ஹலோ, ரொம்ப ரொம்ப பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ரகசிய இந்தியாவில் ஒரு தேடல் அடுத்த பக்கத்தை பார்ப்போம். எமர்சனின் திடீர் சொற்தொடர், பெரியவனாக இருப்பது தவறாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பது. இது எனக்கு தெரியாது. எப்படியிருந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் தனி மனிதர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மனிதகுலத்துடன் கலக்க அக்கறை காட்டுவதில்லை. சில கால அறிமுகத்திற்கு பின்னரே அவர்கள் சந்தித்தாலும் அவர்கள் தங்கள் இருப்பை உடைக்க வாய்ப்பில்லை. எனவே இந்த யோகிகளின் விசித்திரமான வாழ்க்கையை பற்றி மேற்கத்திய கண்டங்களில் மிக குறைவாகவே எழுதப்பட்டுள்ளது. அது கூட தெளிவற்றதாகவே உள்ளது. இந்திய எழுத்தாளர்களின் அறிக்கைகள் உண்மையில் கிடைக்கின்றன, ஆனால் அவற்றை கவனமாக படிக்க வேண்டும். கிழக்கத்தியர்கள் பெரும்பாலும் செவிவழி கதைகளை உண்மையுடன் மிகவும் கண்மூடித்தனமாக கலக்கிறார்கள் என்பது ஒரு துரதிருஷ்டவசமான உண்மை. எனவே அத்தகைய அறிக்கைகள் ஆவண பதிவுகளாக மதிப்பை குறைக்கின்றன. கற்பித்தல் அனுபவத்தின் மூலம் இதை நான் சரிபார்த்தபோது, மேற்குலகம் எனக்கு கொடுத்த விஞ்ஞான பயிற்சிக்காகவும் இதழியல் அனுபவம் என்னுள் விதைத்த பொது அறிவு மனப்பான்மைக்காகவும் நான் ஹெவன் நிறுவனத்திற்கு நன்றி தெரிவித்தேன். பல ஓரியண்டல் மூட நம்பிக்கைகளுக்கு அடிப்படையாக உண்மையான உண்மையின் அடிப்படை உள்ளது. ஆனால் அதை கண்டறிய ஆழ்ந்த விழிப்புணர்வு தேவை. நான் எங்கு சென்றாலும் ஒரு விமர்சனமான ஆனால் விரோதமான கண்ணை பரவலாக திறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனது தத்துவ கவலைகளை தவிர மாய மற்றும் அதிசயங்களில் நான் ஆர்வமாக உள்ளேன் என்பதை கற்றுக்கொண்டவர்களில் சிலர் அல்ல. அவர்களில் சில உண்மைகளுக்கு தாளரவாத வண்ணப்பூச்சு மற்றும் ஏராளமான வார்னிஷ் பூசினார்கள். சத்தியம் மிகவும் வலிமையானது. அவள் தரையில் விழாமல் தன் சொந்த காலில் நிற்க முடியும் என்பதை அவர்களுக்கு கற்பிக்க நான் எனது நேரத்தை செலவிட்டிருக்கலாம். ஆனால் எனக்கு வேறு விஷயங்கள் இருந்தன. இருப்பினும் கிறிஸ்துவின் வர்ணனையாளர்களின் அறியாமையை விட கிறிஸ்துவின் ஞானத்தை நான் விரும்புவதைப் போலவே, ஓரியண்டல் அதிசயங்களைப் பற்றிய எனது அறிவை நான் முதலில் பெற விரும்பினேன் என்பதில் நான் மகிழ்ச்சியடைந்தேன். முழுமையான விசாரணையின் அமில சோதனையில் நிற்கும் உண்மையான விஷயங்களைப் பற்றி நான் மூடநம்பிக்கைகள் மற்றும் பழங்கால பாசாங்குகளின் மூலம் தேடினேன். எனது சிக்கலான இயல்பிற்குள் விஞ்ஞான சந்தேகம் மற்றும் ஆன்மீக உணர்திறன் ஆகிய இரண்டு கூறுகள் இல்லாதிருந்தால் இதை நான் ஒருபோதும் செய்திருக்க முடியாது என்று நான் என்னை புகழ்ந்து கொள்கிறேன். இந்த புத்தகத்திற்கு ரகசிய இந்தியா என்ற பெயரிட்டேன். ஏனெனில் இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக துருவியறியவும் கண்களிலிருந்து மறைக்கப்பட்ட ஒரு இந்தியாவைப் பற்றி கூறுகிறது. அது தன்னை மிகவும் பிரத்யேகமாக வைத்திருந்தது. இன்று வேகமாக மறைந்து வரும் அதன் எச்சங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. யோகிகள் தங்கள் அறிவை மிகவும் மறைமுகமாக வைத்திருக்கும் விதம் இந்த ஜனநாயக நாட்களில் நமக்கு சுயநலமாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் காணக்கூடிய வரலாற்றில் இருந்து படிப்படியாக காணாமல் போனதற்கு இது உதவுகிறது. ஆயிரக்கணக்கான ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வாழ்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கானவர்கள் இங்கு வருகிறார்கள். ஆயினும்கூட இந்தியாவிலிருந்து கப்பல்கள் நமக்கு கொண்டு வரும் விலைமதிப்பற்ற முத்துக்கள் மற்றும் மதிப்புமிக்க கற்களைக் காட்டிலும் ஒரு நாள் உலகிற்கு மிகவும் தகுதியானவை என்பதை சிலருக்குத் தெரியும். இன்னும் சிலரே யோகாவில் கைதேர்ந்தவர்களை கண்டுபிடிக்க சிரமப்பட்டனர். அதே சமயம் ஆயிரத்தில் ஒரு ஆங்கிலேயர் கூட தனிமையான குகையிலோ அல்லது சீடர்கள் நிறைந்த அறையிலோ பழுப்பு நிற அரை நிர்வாண உருவத்தின் முன் விழுந்து வணங்க தயாராக இல்லை. தாராள குணமும் அறிவுத்திறனும் கொண்ட மனிதர்கள் கூட திடீரென பிரிட்டிஷ் குடியிருப்பில் இருந்து அத்தகைய குகையில் குடியேறினால் யோகியின் சகவாசம் ஒத்துப்போகாததாகவும் அவருடைய யோசனைகள் புரியாமலும் இருப்பார்கள். இன்னும் இந்தியாவில் ஆங்கிலேயர் சிப்பாய், அரசு ஊழியர், வணிக மனிதன் அல்லது பயணி யோகியின் பாயில் குத்துவதற்கு மிகவும் பெருமையாக இருப்பதால் குற்றம் சொல்ல வேண்டியதில்லை. பிரிட்டிஷ் கௌரவத்தை நிலைநிறுத்தும் தொழிலைத் தவிர சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு முக்கியமான மற்றும் அவசியமான செயல்முறை அவர் வழக்கமாக சந்திக்கும் புனிதமான மனிதரை கவர்ந்திழுப்பதை விட விரட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அத்தகைய மனிதரை தவிர்ப்பது நிச்சயமாக நஷ்டமில்லை. இருப்பினும் இது ஒரு பரிதாபம். நன்றி, வணக்கம். ரம ரம புப்போட்டு.